முருகப்பெருமானுக்குரிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் பகைக்கடிதல். இதன் பெயரை கேட்டதுமே அனைவருக்கும் மனதில் தோன்றுவது பகை அல்லது எதிரிகளை வெல்வதற்காக படிக்கும் பாடல் என்பதுதான். ஆனால் உண்மையில் அது அல்ல. இது முருகப்பெருமானையே நேரில் வரவழைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகமாகும். எவர் ஒருவர் இந்த பதிகத்தை நெற்றியில் திருநீறு பூசி பக்தி சிரத்தையுடன் காலை மாலை இரு வேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து காட்சி தருவார். எந்த பகையையும் அவர்களால் வெல்ல முடியும் என பாம்பன் சுவாமிகளால் ஆசிர்வதிக்கப்பட்ட பதிகம் இதுவாகும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பகை கடிதல் பதிகம் இதுதான். திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபும் ஒளி.